தாயின் சிறந்த கோவிலும் இல்லை. உலகத்தில் எல்லா உயிரினங்களுமே தங்கள் குழந்தை குட்டிகளை பாதுகாப்பாக பத்திரமா வச்சுருக்க தான் ஆசைப்படுவாங்க. இந்த அம்மா நாய்க்குட்டியும் பாருங்கள், எப்படி எந்த இடத்துல கரெக்டாக குட்டி போட்டிருக்கு பாருங்க. இதே மாதிரி எங்கள் நான் வேலை பார்க்குற இடத்துல இன்னொரு நாயும் பெரிய பாறாங்கல் 2-3 பாறாங்கலுக்கு நடுவில் போய் குட்டி போட்டு பத்திரமா பாதுகாத்து அதோட குட்டியை வச்சுருக்கு. இந்த நாய்க்குட்டியும் இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன். பாருங்கள், இந்த சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, சீட்டு நிறையா சீட்டு இருந்துச்சு. அதுக்கு அடியில் குழி தோண்டி குட்டி போட்டிருக்கு பாருங்கள். குட்டி 5-6 குட்டி கிடக்குது உள்ள. எல்லாமே கருப்பு ப்ரௌன் கலரில் இருக்குது. பார்க்க அழகாக க்யூட்டாக இருக்குது. நான் வேலை பார்க்குற இடத்துல 10-15 நாய் தான் அலையுது, நிறையா குட்டி நாயாக அலையுது. இன்னும் ஒரு 2 மாதத்தில் குட்டி நிறையா வரும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
தப்பானுக்கு ஒரு அவார்டு கூட நல்ல இடத்துல தான். எல்லாம் கருப்பா?
எல்லாமே கருப்பு தான், மிக்சிங்லாம் கிடையாது, எல்லாம் கருப்பு தான்.
எத்தனை இருக்கு?
5.
நல்ல இடம் தான் போட்டாங்க.
अच्छा है, पानी वानी नहीं गिरेगा ना।